துவா கேட்கும்போது நாமெல்லாம் பெரும்பாலும் எப்படி இருக்கிறோம்னு சொன்னால் துவா கேட்போம் ஆனால் அந்த துவாக்குள்ளே என்ன செய்ய மாட்டோம் பெரும்பாலும் உள்ளே இறங்கி கேட்க மாட்டோம் அப்போ அல்லாஹ் ரபுல்லாலும் குரானில் வந்து நிறைய துவா நமக்கு சொல்லி தரான் அதில் ஒரு துவா பாருங்கள் சூரத்தில் ஆராஃபுல இருக்குன்கள் பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனைகளாக அல்லாஹ் அபுல்லாலமின் நிறைய இடங்கள்ல குரானில் வந்து துவாக்களை சொல்கிறோம் அதை இது ஒரு துவா பக்துலனா ஹாதிகி துணியா ஹசனத்தோ பிலாகிறா இவ்வுலையிலும் அருமையிலும் எங்களுக்கு அழகிய நன்மைகளை விதித்துறவாயாக நிச்சயமாக நாங்கள் உன்னையே முன்னோக்குகின்றோம் இது இவ்வளோதான் மேலோட்டம் பிடிச்ச பொருளே இல்லை கொஞ்சம் கவனிச்சு பார்த்தா அது முன்னோக்குகிறோம் என்று சொன்னால் தமிழில் எதிர்நோச்சி கொண்டு இருக்கின்றோன்னு எதை நம்ம எதிர்நோச்சிக்கிட்டு இருப்போம் எது நம்ம வந்து நம்பிக்கை வச்சுருக்கோமோ எது கிடச்சிரும்னு நினைக்கமோ தான் நம்ம செஞ்சிருவோம் அதுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் கிடச்சிரும் பொறுமையாரு வந்துடும் வந்துடும் சொல்லுவோம் இப்போ எது மேலே நமக்கு நம்பிக்கை இல்லையோ அதை நினைச்சு மாட்டோம் முன்னோக்கி இருக்க மாட்டோம் அப்போ அல்லாவிடத்தில் கேட்கக்கூடிய இந்த பிரார்த்தனையில் அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாவிடத்தில் இம்மையிலேயும் அருமையிலையும் அழகானதை தந்தரல் என்று துவாக்கத்தோடு மட்டுமல்லாமல் என் ரப்பிடம் கேட்டிருக்கிற நிச்சயமும் அவற்றிருந்து என்ன இருக்கும் எனக்கு பதில் இருக்குது என்று காத்து கொண்டு இருப்பார்கள் உறுதியாக நம்பிக்கையுடையவர்களாக இருப்பார்கள் அப்போ பிரார்த்தனையில் மிக முக்கியமான அம்சம் இது பக்துபுலனா அப்படின்னா கெட்டச்சுரும் சொல்லி எப்படி நமக்கு வந்துடும் கவலையே போட மாட்டான்னு சொல்லி இருக்குது அதான் தூக்கிலண்ணா அல்ல நம்ம கேட்டுறது யார்கிட்ட கேட்டிருக்கோம் நம்ம ரப்பட்டு கேட்டிருக்கோம் நிச்சயமாக தருவோம் கிடச்சிரும் என்று இருக்கக்கூடியது இப்போ நாமளே இப்போ சில பேர்ட்டு ஒரு உதவி ஏற்கனவே வச்சுக்கணுங்களேன் பார்ப்போம் அப்படின்னா என்ன செய்ய மாட்டோம் சரி வந்தால் வரட்டும் போனால் போட்டோம்மா சில வச்சு சொல்லிட்டா எப்போ வேணும் உனக்கு சரி இன்ஷால்லா ரெடி பண்ணிடுவோம் கவலைப்படான்னு சொல்லுவாங்க சில பேர் உதவிக்கும்போது அப்படியே சொல்லுவாங்க ரைட்டு அப்படி சொன்ன நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நம்ம கேட்டது கிடைக்கும்போது கிடைக்க சந்தோஷத்தை விட அவர் சொன்ன வார்த்தையும் சந்தோஷமாக கிடைச்ச மாதிரி இது தான் இதுக்கு பேர் தான் என்னதுன்னா நம்பிக்கை விட்டுதான் அப்போ அல்லாஹோடைய விஷயத்தில் ஒரு அடியான் நம்பிக்கையுடையவனாக இருந்து பிரார்த்திக்கணும் நான் கேட்டுறது யார்கிட்ட கேட்டிருக்கேன் ஏன் ரப்புட்ட கேட்டிருக்கேன் நாங்கள் நிச்சயமாக தருவான் அப்போ ரப்புக்கும் ஒரு அடியானுக்கு இடையில் உள்ள உறவு நெருக்கமாக தெளிவாக முதல்ல நான் படித்த வசனம் மாதிரி களப்பற்ற முறையில் அதாவது தூய்மையான வணக்கு வழிபாடுகள் இருந்தால் தான் இது நம்பிக்கையுமே வரும் இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உணரக்கூடிய விஷயம் படிக்கக்கூடிய விஷயம் உணரணும் உணர்ந்தா தான் விளங்கும் இப்போ அல்லாஹிடத்தில் பிரார்த்திக்கும் பொழுது இந்த மாதிரி பிரார்த்திக்கணும் பிரார்த்திச்ச மனசு எப்படி தெரியுமா இருக்கணும் அதுக்கு லா இலாஹா இல்லாஹுவ அழகி தவக்கல் தூ வஹுவல் அர்ஷில் அலீம் துவா கேட்ட அந்த மூமின் எப்படி சொல்றாருனா அவர் எப்படி எண்ணத்தில் இருக்கிறார்னா எனக்கு அல்லாஹ் போதுமானவன் அந்த அல்லாஹ் யார் தெரியுமா அவன்தான் வணக்கத்துக்குரிய இறைவன் அவனை தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமே இல்லை அதோடு மட்டும் இல்லாம நான் நம்பிக்கை அவன் மேல மட்டும்தான் வச்சுருக்கிறேன் முழுமையாக வச்சிருக்கிறேன் என்று நம்புவார் அடுத்த அல்லாவனுடைய அந்தஸ்தை உயர்த்தும் வகையில் அவர் சொல்வாரு வகுவ அவர் யார் தெரியுமா ரப்புல் அர்ஷீம் மகத்தான அரசுக்கு அவன்தான் ரப்பு அப்பேற்பட்ட ரப்பிட்ட நான் செஞ்சுருக்கிறேன் என்னுடைய பிரார்த்தனை வச்சிருக்கிறேன் அவனை நான் நம்புறேன் அவனே முழுமையா சார்ந்திருக்கிறேன் ஆகையால் எனக்கு அல்லாஹ் போதுமானவன் அப்ப அல்லாஹ் போதுமானவன் என்ற என்ன வரணும்னா அல்லாஹன் முழுமையா சார்ந்தால்தான் வரும் இப்போ நம்ரூது வந்து நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலிஸ்லாமுக்கு தீக்கி போது அவங்க சொன்னாங்கன்னு சொல்லி அடிக்கடி படிக்கிறான் ஹஸ்பி அல்லாஹ் ஹனியமன் வக்கீல் சொன்னாங்க இப்ராஹிம் லீஸ் எல்லாம் அல்ல உடனே நெருப்பு அழைச்சா ஹயானார் கூனு போர்தான் சலாமா அல்லா இப்ராஹிமே இந்த இப்ராஹிம் இது குளிர்ந்த ஒரு கதகதப்பான அருமையான ஒரு குளிர்ச்சியாக மாறிடுன்னு சொன்னான்னா இப்ராஹிம் சர்தன் வரும்போதுலாம் கேட்போம் எப்போ அந்த வார்த்தை நம்ம வாயில வரும் இதுதான் முக்கியமான விஷயம் எப்போ நமக்கு வரும்னு சொன்னால் அல்லாவை மாத்திரமே நம்பி அல்லாவின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தால்தான் இந்த வார்த்தை வரும் இந்த ஹஸ்பியல்ல வார்த்தை அப்போதான் நமக்கு வரும் நீ நாமெல்லாம் என்ன செய்வோம் பிரார்த்தனை நம்ம கேட்போம் பிரார்த்தனை கேட்போம் கிடச்சா கிடைக்கட்டும் இப்படி தான் இருக்கிறோம் ஃபிஃப்டி ஃபிஃப்டிலாம் இருக்கிறோம் கிடைச்சா கிடைக்கட்டும் அதுக்கு கிடைக்கல என்ன செய்ய முடியாது அதுக்கு நம்மளே சொல்லுவோம் சரி அல்லா நாடெல்லாம் நமக்கு சமாளம் சொல்லிக்கிட்டுவோம் ஏன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நம்ம பிராரனை செய்யணும் நம்மளை நாம் லேசாக ஆய்வு செய்யணும் என்ன அப்படின்னு சொன்னால் தகுதி உள்ள பொருத்தமானவற்றை கேட்க வேண்டும் அப்போ அல்லாவட்டத்தூர் சொல்லக்கூடிய ஒரு ஹதி சிந்த இடத்துல சேர்த்தாரம் கரெக்டாக இருக்கும் நபித்தோழருக்கு தோழர்களுக்கு சொல்கிறாங்க நீங்கள் அல்லாவிடத்தில் சொர்க்கத்தை கேட்பதாக இருந்தால் ஜன்னத்தில் புர்தவஷம் கலங்கினாங்க அதான் இருக்கிறதுல உயர்ந்த சொர்க்கம் எந்த அளவுக்கு உயர்ந்த சொர்க்கம்னா மற்ற சொர்க்கத்தில் உள்ளவங்கள்லாம் அந்த ஜன்னத்தில் புரதம் மேலே வந்து அப்படியே நட்சத்திரம் மாதிரி மின்னுக்கிட்டோம் அதை பார்த்து இயங்குவாங்க அது இங்கே போக முடியாமல் ஆயிடுச்சு அவங்களே சொர்க்கத்தில் இருந்துக்கிட்டு இயங்குவாங்க அங்கே போக முடியாமல் ஆயிடுச்சே அப்படின்னு என்ன காரணம்னா அங்கே தான் அந்தஸ்தால் உயர்ந்த நபிமார்கள் ரசுல்மார்கள் சுகாதார்கள் சித்திக்கியங்கள் எல்லாமே அங்கே இருப்பாங்க நம்பர் ஒன் கிரேடு அல்லாவோட படைப்பில் மிக திறமை இருந்தவங்க எல்லாருக்கும் ஒதுக்கப்பட்ட இடம் தான் ஜென்மத்தில் பொறுத்தவரை இதை நீங்கள் கேளுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு வார்த்தை சொன்னாங்க அதற்கான தகுதியை நீங்கள் கொள்ளுங்கள் இதுதான் பாடம் எல்லா இடத்துல சொன்ன அருமையான பாடம் அல்லா விடத்தில் நீங்கள் கேளுங்க உயர்ந்ததை கேளுங்க ஆனால் அதற்கான தகுதியை கொள்ளுங்க நாங்கள் அடுத்த அல்லா சொல்ல பாருங்கள் அல்லல்லாகி தவக்கெல்லாம் நாங்கள் பிரார்த்தங்க பூரணமாக நம்பி அவனிடமே எங்கள் காரியங்களை ஒப்படைத்து கொண்டோம் எங்கள் இறைவனே அநியாயம் செய்யும் மக்களின் அநியாயக்காரர்களின் சோதனைக்கு எங்களை ஆளாக்கி விடாது இப்போ நம்ம அவன் வந்துடக்கூடாது ஆட்சிக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்ல முடியும் அநியாயக்காரன் அக்கிரமக்காரன் பல்லாசல் அடித்தவன் அப்படிலாம் சொல்கிறோமே இல்லையா அநியாயக்காரன் தானே அவன் இருந்து பாதுகாக்கணும் நம்ம விரும்புகிறோம் அந்த பாதுகாப்பை யார்கிட்ட கேட்கணும் அல்லா இடத்துல கேட்கணும் அதையாவது ஒழுங்காக கேட்டிருக்கோம்மா மூமீர்கள் யார்கிட்ட கேட்பாங்களாம் பாதுகாப்பு அநியாக்ட வந்து எல்லா இடத்துல கேட்பாங்க எப்படி கேட்பாங்க அல்லாயி தவக்கல்னா நாங்கள் அல்லாவின் மீதே நம்பிக்கை வச்சுருக்குறோம் நாங்கள் எங்கள் நம்பிக்கை அசைக்க முடியாது அவங்க சொல்லும்போது வார்த்தை பாருங்கள் அந்த மூவியர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க நாங்கள் அல்லாவின் மீதே நம்பிக்கை வைத்திருக்கின்றோம் முழுமையாக வைத்திருக்கின்றோம் சொல்லிட்டு தான் ரப்பனா எங்கள் இறைவா லாத்தா செல்னா எங்களை ஆக்கி விடாது கௌம வாலிமீன் அநியாயக்காரர்களுக்கு சோதனைக்கா சோதனையாக எங்களை ஆக்கி விடாத என்று எல்லா இடத்துல பிரார்த்திக்கணும் நம்ம சமீப காலத்தில் மீண்டும் ஒரு சீன் அந்த மாதிரி காட்சி வரும் இந்த சீனையெல்லாம் வந்தப்போ எங்கே போய் நம்ம எங்கே போய் கூட்டம் கொண்டோமா பல்லாசல் பக்கம் வந்தோம்மா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் மீட்டிங் மேடம் போனோம்மா கலெ தான் பண்ணும் நியாயமாக இந்த நாட்டில் நீங்கள் இருக்க முடியாது உங்களை பிரிச்சுருவோம் இந்த குடியுரிமையை ரத்து பண்ணிடுவோம் உடுத்தின துணியோடு கொண்டு அகதி முகாமல் போட்டுருவோம்னா யார்கிட்ட போய் விழுந்துருக்கோம் நம்ம பள்ளியாசல் போடி இருந்துருக்கணும் சட்டத்தை அமல்படுத்த போறேன் அமல் அமெண்ட்மெண்ட் பாஸ் ஆகிடுச்சு சொன்ன உடனே மறுநாள் ஃபஜரில் ஃபஸ்ட்டு செபண்ட் நிற்கிற கிடமில்லாமல் இடிச்சுக்கிட்டு நின்று நீ எங்கே போய் நின்று கூட சர்பத்துவம் குடிச்சிக்கிட்டு ஆணும் போடணுமா எங்கே நடந்து போகணும் வேண்டாம் வேண்டாம் சிஏ யார்கிட்ட சொல்லுது நீ யார்கிட்ட சொல்லுது வேண்டாம் நீ அதை ஏற்படுத்துறது யாரு ரப்பு நம்ம மேல அநியாயக்கார ஏற்படுத்துற சாட்டினது யாரு ரப்பு இவ்வளவு தெரிஞ்சிருந்தும் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால போய்கிட்டு லாரியை குறுக்க நம்மள செஞ்சோம் அது தப்புன்னு சொல்ல வர ஜனநாயகத்தில் அதான் போற வழிகாட்டணும் அதுக்கு முன்னால பத்து மணிக்கு மீட்டிங் ஆரம்பிச்சதில்ல காலைல அஞ்சு மணிக்கு பழைய சேப்பு வந்துருக்கணும்ல தொழுதுட்டு நம்மெல்லாம் போய் ஃபஜரை முடிச்சுட்டு இனிமேல் தொழுகை எடுத்துடணும் நம்ம தொழுகை ஏழை என்று நாம் எடுத்து அங்கே போய் கத்துனோம்னா அது நியாயம் இருக்கு தொழ மாட்டேன் நோ முடிச்ச மாட்டேன் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன் புறம்பசுவேன் அநியாயம் பண்ணுவேன் அக்கிரம் பண்ணுவேன் ஆனால் எனக்கு என் மேலே எந்த ஒரு கடுமையான சட்டம் இருக்கூடாது சொல்ல வாழணும் ஆனால் கபறு நெருக்குமே யார் காப்பாற்றுவா கபர் நெருக்கும் பொழுது அங்க இல்லாமல் நம்மளை ஒரு எரும்போல எலும்போடு பின்னி வினையும் பொழுது கத்தும் பொழுது கதறும் பொழுது தலையில் வானவர்கள் கடுமையான வானவர்கள் வந்து தலையில் சம்மட்டியால் அடித்து சிவறும் பொழுது யாரிடமும் கொடுப்பது யாரிடம் கொடுக்க முடியும் கபரில் யாரும் இருக்க மாட்டாங்க தன்னந்தனியா கத்தணும் தன்னந்தனியா கதறணும் செய்த அநியாயம் அக்கிரம அத்தனையும் கண்ணங்கள் வேற என்ற ஒரு கொடுமையான மோசமான துர்வாசனையுடனே தலைமாட்டில் இருந்து உட்கார்ந்துருக்கும் ஒரு கருப்பு நேரத்தில் அதை பார்ப்பான் இதை நான் பார்த்ததே இல்லை பூமியில் வாழும்போது ஏன் தலைமாட்டில் எதுக்கு இருக்குன்னு கதறுமா கதறும் போது மாணவன் சொல்வாய் நீ செய்த அநியாயம் நீ செய்த அக்கிரமம் உன்னுடைய அக்கிரமம் உன்னுடைய எல்லாம் சேகரி செய்து உன் மேலே வந்து இன்றைக்கி சாட்டப்பட்டு குழந்திருக்கு இதைத்தான் சம்பாதித்தாய் அதனுடனே இதை குளிக்க வந்தாய் அதனால் தான் நீ கண்டிக்கப்படுகிறாய் என்று சொல்லி அவனுக்கு கடுமையான வேதனை இரண்டாவது சூர் ஊது வரைக்கும் அதுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும் மகசர் மைதானத்துக்கு ஓகே வரைக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும் எத்தனாயிரம் வருஷம் நம்ம உள்ளே இருப்போ தெரியாது கொஞ்சம் சில பத்து இருபது வருஷம் இருக்கக்கூடிய வீட்டில் சின்ன கிராக்கு வந்துட்டு என்ன செய்கிறோம் பெயிண்டிங் பண்ணுறோம் பேஸ்டிங் பண்ணுறதோ லப்பம் பார்க்கும் லைட்டு பக்கு பக்குன்னு உடல் லைட்டை மாற்றுறோம் வாசல் சரியில்லாம் பெயிண்டிங் அடிக்க எல்லாம் செய்கிறோம் இது சில மரணங்கள் இருக்கிறதுக்கான வீட்டுக்குள்ளே எத்தனை செய்யக்கூடிய நாம பல்லாயிரம் வருஷம் இருக்க போகிற ஒரு வீடு கபரு ஃபர்ஸ்ட்டுக்கு அது ஒரு வாழ்க்கை மூன்றாவது கட்டம் மனிதனுக்கு தாயின் கருவறை இந்த துணியா மூன்றாவது ஃபர்ஸ்டுக்கு நாலாவது மகசர் ஐந்தாவது சொர்க்கமா அல்லது நரகமா என்ற கேள்வியில் இருக்கக்கூடிய ஐந்தாவது கட்டம் இருக்கிறது இப்போ மூணாவது கட்ட கட்டத்துக்கு போவதற்கு தயாராகிக்கொண்டு இருக்கின்றாமா என்ன முன் தயாரிப்புகள் செய்திருக்கின்றோம் சிந்திக்கணுமா வேண்டாமா ஓ நாம எப்படி இருக்கிறோம்னு சொன்னா நான் என்னை மாற்றிக் கொள்ள தயாராக இல்லை ஆனால் எனக்கு ஒரு சில தடவை வரக்கூடாது இதே ஒரு அநியாயம் அநியாயம்தானேங்க இப்படி நினைக்கிறதே ஒரு அக்கிரமம் தானே தகுதிக்கு மீறி ஆசைப்படுறதை விட ஒரு அக்கிரமம் என்ன இருக்கு நான் எந்த உழைக்கும் செய்ய மாட்டேன் வருமானம் வரோம்னு சொன்னால் நம்ம கடையில் ஒருத்த வேலை பார்க்கறவன் நான் மாதத்துக்கு ரெண்டு மூணு நாள் வரேன் சைன் பண்ணிக்கிறேன் சம்பளம் மட்டும் தந்துருக்கோம் என்ன செய்வோம் அதிகாரம் இருந்தால் தூக்களை ஓட்டுருவோம் அதிகாரம் இருந்தால் அவனை தூக்கிலே போட்டுருவான் என்ன கிரிக்கெட் என்ன நீ ஆ அடு இவர் வருவாரா ரெண்டு மூணு நாளைக்கு இவர் சம்பளம் மட்டும் முடிச்சா நான் பொத்தே அப்படி கவர் வச்சு கொடுக்கணுமோ என்னை பார்த்தா கேனே எங்கன்னா கேட்போம்ல கேட்குறேன் அல்லார்புலாரி என்ன செய்தால் என்ன கிடைக்கும்னு சொல்லி திட்டமிட்டிருக்கான் தெளிவுபடுத்தியிருக்கான் பாடத்தை தந்திருக்கான் பாடம் நடத்தக்கூடிய ரசூலை தந்திருக்கிறான் இவ்வளோ தெளிவான விஷயத்தை தந்துட்டு நம்மளை சும்மா கழிவனுக்கெல்லாம் விட்டுருமான எதிர்பார்த்தம் சொன்னால் இதை விட பத்தியார்த்தனை என்ன இருக்குது அப்படிலாம் விட மாட்டான் நல்லா விளக்கிறேன் அவன் விடவே மாட்டான் நல்லா தான் யாருக்கு கருணையாலும் தெரியுமா தப்பு செஞ்சுட்டு ஐயோ தப்பு செஞ்சுட்டேன்னா இனிமேல் செய்யாமல் இருக்கணும்னு பதறுவான் தெரியுமா அவனுக்கு மலையளவும் இருந்தாலும் மலையளவு இருந்தாலும் பாவம் எல்லாம் மன்னிச்சிடுவான் நம்ம பாவம் மன்னிப்பு கேட்கறதுல பாவத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு எல்லாம் மலிச்சிடுவோம்னா எப்படி மன்னிப்பான் மன்னிப்பே கேட்க அருமையான பாடம் எல்லா இடத்துல நீங்கள் கேளுங்க உயர்ந்ததை கேளுங்க ஆனால் அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளுங்க நாங்கள் இப்போ நாம் வந்து பிரார்த்திச்சுட்டு நாம் வந்து அதில் பிடிப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா நமக்கு பிரச்சனை தகுதி தான் நம்ம ரொம்ப சாதாரணமான தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் நம்மை நாம உணரலை நல்ல விலை கெடுங்க நம்மை நாம உணரலை ஒரு சின்ன விஷயம் நாம யாரும் இப்போ பாருங்க நாம் வந்து பிரார்த்திக்க யாரை பிரார்த்திக்கும் அல்லாகுவ நம் முஸ்லீம்கள் வெறும் இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி தான் உலகம் எத்தனை இருக்காங்கன்னா ஐநூத்தொம்பது கோடி பேர்கிட்ட இருக்காங்க இவங்களெலாம் யாரை வணங்குதாங்க அல்லாகவும் இல்லை அப்போ இந்த அந்த எண்ணூறு கோடி பேரில் இப்போ இருக்க எண்ணூறு கோடி பேரில் அல்லாஹி வணங்கக்கூடிய பாக்கியம் பெற்றவராக இருக்கிறதில் நாம் இருக்கிறோமா இல்லையா எவ்வளோ பெரிய உயர்வு எவ்வளோ பெரிய அந்தஸ்து இதை நினைச்சு நம்ம என்னைக்கே சந்தோஷப்பட்டிருக்கோமா நான் முஸ்லீமாக இருக்கிறேன் நினைச்சு நம்ம என்னைக்கா அதை கொண்டாடி இருக்கிறோமா சந்தோஷப்பட்டிருக்கோம்மா இல்லை ஏன்னா சிலாத்துக்குள்ளே நம்ம இன்னும் ட்ராவலே பண்ண ஆரம்பிக்கல சார் எல்லாம் எல்லாம் ஃபுட்ஃபுட்லாம் தோஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாம் ஃபுட்பாலேருந்து வாங்கிட்டுருக்குறோம் இஸ்லாத்துக்குள்ளே போகல அதனால தான் இஸ்லாத்தின் சுவையை அறிவதற்கும் சைத்தானுடைய அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாப்பு அடைவதற்கு தான் அல்லா சூரத்தில் பக்காவிலும் இரநூத்தி எட்டாவது வருஷம் சொல்லுறான் யா யூ லாமனு இது ஹுலூஃபி சில்ஃபி ஹோஃபா நீங்கள் நினைங்க முழுமையாக ஈமான் கொண்டு இருக்கீங்க இப்படி தான் கூப்பிட்டு சொல்லுதான் காபிர்களே முனாஃபிகளே மனிதர்களே முஸ்லீம்களே அப்படிலாம் சொல்லலை ஈமான் கொண்டோர்களேனே அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஈமான் கொண்டு இருக்கீங்க நீங்கள் இப்படி நிற்காதீங்க ஆபத்து உள்ளே போயிருக்கேன் இஸ்லாத்துக்குள்ளே போயிருக்கேன் எவ்வளோ ஒரு அழகார உதேசம் இஸ்லாமத்தில் நுழைவதாக இருந்தால் முழுமையாக நுழைந்து விடுங்கள் அப்பந்தான் அல்லாஹுடைய பாதுகாப்பும் அருளும் கிடைக்கும் நாம் உணர முடியும் அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா தத்தபியும் சைத்தான் நீங்க அரை ஒரையா நின்னீங்கன்னா நீங்கள் செய்த பின்பற்றக்கூடிய மக்களாக ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படி ஆயிராதீங்க அவன் உங்களுடைய எதிரி அவன் ரெண்டே ஆப்ஷன் தான் ஒன்று அல்லாஹைய அருளை நோக்கி பயணிக்கணும் இல்லைன்னா சைத்தானுக்கு எனக்கு முன்னால் போகணும் இந்த ரெண்டை விட்ட மூணாவது ஆப்ஷன் இல்லை இந்த பூமியில் இந்த வசனத்தில் தெளிவுபடுத்திட்டா ஆனால் நீங்கள் அல்லாவின் அருள் வேண்டுமா நீங்கள் இஸ்லாத்தை உணர வேண்டுமா இஸ்லாத்தை ருசிக்க வேண்டுமா ஈமானின் சுவையை நீங்கள் உணர வேண்டுமா நேர இஸ்லாத்துக்குள்ளே முழுமையாக போயிருக்கிறாங்க அது முழுமையாக இஸ்லாத்துக்குள்ளே போகிறதுக்கு நம்ம என்ன முயற்சியை எடுத்தோம் அடுத்த கேள்வி அப்படித்தானே இருக்குது இன்னும் பாருங்கள் இன்னும் கரெக்டாக ரெண்டு வாரம் தான் இருக்குது ரமலானுக்கு அடுத்த அஞ்சுமான எல்லா பள்ளியிலையுமே எது மேக்சிமம் தலைப்பு ரமலானை வரவேற்போம் இது நமக்கு சடங்காக இருப்போச்சு ரமலானை வரவேறு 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 சவாலுக்கு போய் நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது பள்ளி காலியாக இருக்குது என்ன இபாதத்தும் நம்ம போன வருஷத்தோடு இந்த வருஷம் அதிகமாக பண்ணியிருக்கிறோம் அப்டேட் அப்டேட் ஒரு இங்கிலீஷில் சொல்கிறாங்கல்ல செல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்டேட் பண்ணுங்க அப்டேட் பண்ணுங்க செல்லை அப்படி கொடுக்கிட்டே வருது நம்ம ஈமானம் என்ன அப்டேட் பண்ணியிருக்கோம் போன ரமலான்லேருந்து இந்த ரமலான் வரைக்கும் என்ன நம்ம தரம் உயர்த்தியிருக்கோம் சிந்திக்கணும்ல தரம் உயரலையா வருத்தப்படணும்ல வருத்தப்பட்டால் தான் உயர்த்துவோம் நமக்கு அந்த பிரச்சனை இல்லை தரம் உயர்ந்தா என்ன தரம் உயரலாம் என்ன சட்டை புதுச்சு ட்ரெஸ் எடுத்தோமா பெருநாள் ஜாலியாக கொண்டாடணமா அதுலாம் முடிஞ்சு போச்சு ரமலான் க்ளோஸ் அதுக்கு அடுத்த ரமலன் இந்த ரமலான்னு நமக்கு எவ்வளோ பேருக்கு கிடைக்கும்னு நமக்கு தெரியும் அல்லாஹ்வே அரிஞ்சவன் நடக்கும் இங்கே நிற்கிறேன் எனக்கு இந்த ரமலான் கிடைக்குமே அல்லாஹ் தான் அரைஞ்சவை அப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டு அல்லாது நெருங்குவதற்குண்டான வழிகளை உணர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அல்லாஹ்வை உணர வேண்டும் அல்லாஹனுடைய அந்தஸ்தை உணர வேண்டும் அல்லாவினுடைய அதிகாரத்தை உணர வேண்டும் அல்லாவினுடைய வல்லமை உணர வேண்டும் அல்லாவினுடைய பண்புகளை உணர வேண்டும் இதெல்லாம் அல்லாஹ் கூட்டி நம்ம வந்தால் தான் நமக்கு ஒரு கத்து வரும் எனக்கு தெரியுமா நான் முஸ்லீமாகும் நான் யாரும் வணங்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே தூக்கலாக இருக்கணும் ஏன்னா சாதாரண விஷயம் இல்லையங்க நமக்கு கிடைச்ச கதாயத்துங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே ஒரு யாராவது ஒரு காவிரிக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி இல்லை பத்தாயிரம் கோடி கொடுப்போம் கதாயத்துக்கு கிடைக்குமா ஒரு நாட்டை எழுதி கொடுத்துருவோம் ஒரு காப்பி இருக்கு முஸ்லீம் ஆயிடுவானா நம்ம கையேந்துக்கிட்டு நாள் கிருதி சட்டை போட்டிருந்தா உள்ளுக்குள்ள ஒளிர் ஈமான் இருக்கு அது ஏன் நமக்கு தெரியல அந்த ஒளிரக்கூடிய விஷயத்தை அல்லா நம்ம தந்திருக்கிறான அதை ஏன் மேம்படுத்த நம்ம முயற்சி பண்ணல அப்போ அல்லாஹ ஏன் நெருங்கலை கிடைத்த போய் தவற விட்டவனை போல மாம்பர் முட்டாளையாரும் இல்லை வாய்ப்பு கிடைச்சிருக்கு நமக்கு சொர்க்கத்திற்கு போறதுக்கான வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு சொர்க்கத்தின் வாசல் நமக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது காதலுக்கு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறது அவர்கள் அதாபுடைய வாசல் தொடக்கப்பட்டிருக்கிறது யாரோ இதில் இருந்து மீளுகிறார்களோ பாவனி கற்கின்றார்களோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் ரப்பல் ஆலம் கூறுகின்றார் ஆகையால் நமக்கு ஆல்ரெடி நமக்கு ஏற்கனவே கிடைச்சிருச்சு வாய்ப்பு அப்போ அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹை உணர்ந்து அல்லாவின் மக்கள் நேர்வதற்கான அத்தனை வழிமுறைகளை நம்ம என்ன செய்யணும்